அனைவருக்கும் இனிய ஆடி முதல் வெள்ளி காலை வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு நம்ம ஆடி முதல் வெள்ளி என்ன பூஜை செஞ்சேன், அம்மனுக்கு என்ன பிரசாதம் வச்சேன் எல்லாமே வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். அதனால் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஆடி முதல் வெள்ளி 4 மணிக்கு எழுந்து எல்லாமே வந்து வேலையை வந்து தொடங்க ஆரம்பிச்சாச்சு. வெள்ளிக்கிழமைனாலே நம்ம வந்து முதல்ல குளிச்சுட்டு தான் வேலையை ஆரம்பிக்கணும். அதே மாதிரி இன்னைக்கு வந்து பிரதோஷம், அதனால சிவபெருமானுக்கும் உரியது, சக்திக்கும் உரியது. அதனால வந்து ரெண்டு பேரையும் வழிபடுறதுக்கு இன்னைக்கு சேர்ந்து வந்திருக்கு. அதனால வந்து நம்ம சுமங்கலி பெண்கள் வந்து ஒற்றுமையா சிவனும் பார்வதியும் போல எப்பவும் ஒற்றுமையா இருக்கணும். நெற்றியில எப்பவுமே மஞ்சள் குங்குமம் நிறைஞ்சு வச்சிருக்கணும். அதான் வந்து சுமங்கலி பெண்களுக்கு அடையாளமே. அதனால வந்து அதை வந்து பார்த்துக்கோங்க. நான் வந்து வாசல்ல இருக்க கற்பக விநாயகருக்கு இன்னைக்கும் அருகம்புல் சாத்தி விநாயகரை ஃபர்ஸ்ட் வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஆடி மாசம்னாலே நமக்கு வேப்பிலை தான். வேப்பிலைக்காரி வந்து வீட்டில் வந்து வாசம் செய்வாங்க. அதனால வாசலை வந்து வேப்பிலை வந்து கட்டியாச்சு. அதுக்கப்புறம் துளசி மாடத்துக்கு இன்னைக்கு மகாலட்சுமிக்கு உகந்த நாள். அதனால துளசிக்கு விளக்கு ஏற்றிட்டு நிலைவாசல்லையும் வந்து நான் நல்லா விளக்கு ஏற்றிட்டு நல்லா வேண்டிக்கிட்டேன். நீங்களும் வந்து பிரம்ம முகூர்த்தத்துல வாரத்துல ஒரு நாள் வெள்ளிக்கிழமையாவது ஏத்துங்க. ரொம்ப ரொம்ப பலன். பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்கும் போது விளக்கேற்றும் போதும் அதற்குரிய பலன் வந்து மற்ற நேரங்கள் ஏத்துறதை விட டபுள் மடங்கா நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து மகாலட்சுமியை வரவேற்று நான் வந்து வீட்டுக்கு வாசல்ல வந்து விளக்கு ஏத்திட்டு வீட்டுக்கும் அந்த விளக்கை வந்து ஏத்திட்டேன். வீட்டுக்குள்ள இருந்து திரும்ப வாசலுக்கு ஏத்திட்டு போகக்கூடாது. வாசல்ல இருந்து தான் வந்து நம்ம விளக்கை வந்து வீட்டுக்குள்ள கொண்டு வரணும். இப்ப நான் வந்து அன்னபூரணி தீபமும் ஏத்தியாச்சு. அன்னபூரணி தீபம் வந்து ஏத்துனதுக்கு அப்புறம் தான் நான் வந்து வெள்ளிக்கிழமைகள்ல அடுப்பை வந்து ஏற்றுவேன். அதனால வந்து ஃபர்ஸ்ட் வந்து அன்னபூரணி தீபத்துக்கும் அக்னி பவனை நினச்சிட்டு நான் வந்து அடுப்புக்கு மேலே தீபம் வச்சு ஏற்றிடுவேன். கொஞ்ச நேரம் எரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் எடுத்துருவேன். அடுப்புக்கு மேலே ஃபுல்லாக நம்ம வைக்கணும்னு அவசியம் இல்லை. நேற்று நான் ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன், இந்த மாதிரி வந்து அம்மனுக்கு அலங்காரம் பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படுதுன்னு. அதுதான் வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. வளையல் வந்து வளையல், விரலி மஞ்சள் மாலை, அதுக்கப்புறம் அம்மனுக்கு வந்து உடை, அப்புறம் வந்து காதோல கருவமணி, அப்புறம் ஒட்டியானம். இந்த மாதிரி வந்து நான் இது வந்து எப்போவுமே பண்ணுறதுனால என்கிட்ட எப்போவுமே இருக்கும். இது வந்து நான் யூடியூப் ஆரம்பித்து இப்போ தான் வந்து நான் புதுசாக அப்லோட் பண்ணுற மாதிரி நினைக்காதீங்க. இது நான் ஒரு 5-6 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். அம்மனுக்கு வந்து குத்து விளக்குல நான் அலங்காரம் பண்ணுறது வந்து வருஷம் வருஷம் பண்ணுவேன். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதிரி அலங்காரம் பண்ணுவேன். இன்னைக்கு வந்து நான் வந்து அம்மனுக்கு மனை போட்டு அதில் வந்து எப்படி வந்து நான் அலங்காரம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பாருங்கள். மனைக்கு மேலே வந்து கோலம் போட்டு அதுக்கு மேலே ஒரு விரிப்பு விரித்து அதுக்கப்புறம் தட்டு வச்சு அதில் பச்சரிசியும் பரப்பிடலாம். இல்லைன்னா இந்த நம்ம அச்சதை வந்து பரப்பலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்பெஷலான நாச்சியார் கோயில் குத்து விளக்கு.
இந்த விளக்கு வந்து 7 முகம் உடையது. இதை பற்றின தனி வீடியோவை ஒன்று நான் வந்து இன்றைக்கோ இல்லை நாளைக்கோ போடுறேன். கண்டிப்பாக அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மனைக்கு மேலே இருக்க தட்டில் நம்ம மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா குத்து விளக்க வைக்க போகிறேன். குத்து விளக்குல வந்து நான் எப்படி வந்து அலங்காரம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னைக்கு வந்து நான் எந்த அம்மனை வந்து இந்த விளக்குல ஆவாகனம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதையும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இந்த அம்மனை உங்க எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன்னா வந்து எல்லாருக்கும் பிடிச்ச அம்மன் இவங்க. இதுதான் வந்து என்னோட நாச்சியார் கோயில் குத்தி விளக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 7 முகம் இருக்கும். ஒவ்வொரு முகத்துக்குமே நான் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சாச்சு. குத்து விளக்கு வந்து மகாலட்சுமியோட அம்சம். அதனால வந்து குத்து விளக்குல வந்து நம்ம வாரத்துல ஒரு தடவை, இல்லை மாசத்துல ஒரு தடவை, இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம ஏற்றணும். எல்லார் வீட்லையுமே கார்த்திகை தீபத்தன்னைக்கு கண்டிப்பா நம்ம ஏற்றிடுவோம். அதே மாதிரி ஆடி மாசமும் வந்து குத்து விளக்கு பூஜை இதெல்லாம் நிறைய விசேஷமா கோயில்ல நடக்கும். அதுலேயும் வந்து கலந்துக்கோங்க. குத்து விளக்கு பூஜையில கலந்துக்கிறது நமக்கு மாங்கல்ய பாக்கியத்தை பெருக்கி கொடுக்கும். இப்போ வந்து நான் அம்மனுக்கு வந்து அலங்காரம் பண்ணிட்டேன். இந்த விளக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா என்னோட கமெண்ட்ல கண்டிப்பா தெரிவிங்க. அதே மாதிரி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. குத்து விளக்குல பாத்தீங்கன்னா நம்ம ஒன்று நல்லெண்ணெய் விடணும், இல்லைன்னா வந்து நெய் விடலாம். நிறைய வந்து 3 எண்ணெய் 5 எண்ணெய் இந்த மாதிரி கலந்து வந்து எண்ணெய் விட வேண்டாம், அது வந்து நல்லது கிடையாது. ஏன் அப்படி சொல்றேன்னா அது வந்து பரிகாரத்துக்கு மட்டும்தான் அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுவாங்க. எல்லா நேரத்துலையும் அந்த மாதிரி எண்ணெய் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி இலுப்ப எண்ணெய் வந்து வீட்டில் உபயோகிக்க கூடாது. நீங்க 1000 நெய் விளக்கு ஏத்துறதுக்கு ஒரு இலுப்ப எண்ணெய் ஏத்துறது சமம். ஆனா அந்த ஒரு இலுப்ப எண்ணெயை நம்ம கோவில்ல தான் போய் ஏற்றணும். அதுவும் குலதெய்வம் கோயில்ல இலுப்ப எண்ணெயில ஏத்துறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்ப நான் வந்து அம்மனுக்கு வந்து அலங்காரம் பண்ணியாச்சு. இதுல வந்து நான் வந்து அம்மனுக்கு வந்து கதம்பத்துல மாலை போட்டு நான் வந்து ஆவாகனம் பண்ண போறேன். என்ன அம்மன் வந்து நான் இதுல ஆவாகனம் பண்ண போறேங்கிறத சொல்றேன். இன்னைக்கு வந்து பிரதோஷங்கிறனால சிவன், பார்வதி, முருகன், விநாயகரோட இருக்கிற அவங்களையும் சேர்த்து வச்சு அவங்களுக்கும் ஒரு தீபம் வந்து இன்னைக்கு நான் வந்து ஏத்திருக்கேன். அதே மாதிரி அம்மன்னாலே நமக்கு வேப்பிலை தான். வேப்பிலை வந்து அந்த குத்து விளக்குலையும் நான் வந்து சொருகிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து என்னோட தாம்பூலம் இதெல்லாம் ரெடி பண்ணி பிரசாதம், நெய்வேத்தியம் எல்லாமே வந்து ரெடியாக வந்து வச்சிருக்கேன். இப்போ பாருங்க, அம்மன் வந்து ரெடி ஆயிட்டாங்க. விரலி மஞ்சள் மாலையோட, கதம்ப மாலையோட, 7 முக தீபத்தோட, மகாலட்சுமியோட கிரீடமா இருந்து இந்த அம்மன் வந்து நான் வந்து ஆவாகனம் பண்ணியிருக்கேன். சமயபுரம் மாரியம்மன் தான். அவங்கள தான் வந்து நான் வந்து இன்னைக்கு இந்த ஆடி முதல் வெள்ளிக்கு அழைச்சிருக்கேன். இதே மாதிரி ஒவ்வொரு ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளியும் ஒவ்வொரு அம்மனை பத்தியும் ஒவ்வொரு ஆவாகனம் பண்ணி ஒவ்வொரு விஷயமும் நான் சொல்றேன். சமயபுரம் மாரியம்மனை வணங்கும் போது நமக்கு தக்க சமயத்துல வந்து உதவுவாங்க. அவங்க தான் வந்து சமயத்தில் வந்து உதவுபவர் தான் வந்து சமயபுரத்தா. நோய்வாய்ப்படுறவங்க, ரொம்ப வந்து நோயால் பாதிக்கப்பட்டவங்க எல்லாத்தையுமே வந்து அவரோட வேப்பிலை மருந்தாலேயே குணப்படுத்துறவ. அவங்களுக்கு வந்து இன்னைக்கு கூழு தான் ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து நான் வந்து கூழு தான் வந்து பிரசாதமா வந்து செஞ்சிருக்கேன். ஆடி மாசம் எல்லா வெள்ளிக்கிழமையும் நம்ம வீட்டுல வந்து கூழு தயாரா இருக்கும். அதுக்காக நேத்தே வந்து மாவு எல்லாமே வாங்கி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தயிர், எல்லாமே வந்து கலந்து மாவு போட்டு பிசைஞ்சு நல்லா வந்து கூழ் வந்து காய்ச்சி அம்மனுக்கு பானையில தான் நான் வைப்பேன். மற்றபடி வெள்ளியிலோ சில்வர் பாத்திரத்திலோ வைக்க மாட்டேன். ஏன்னா அம்மனுக்கு ரொம்ப பிடிச்சது மண் பானையில இருக்க அந்த கூழ் தான். வேப்பந்தலை கட்டி அழகா வந்து அம்மனுக்கு பிரசாதம் வந்து படைச்சாச்சு. கூழ் வந்து இன்னைக்கு ரொம்ப வந்து ருசியா இருந்தது. பக்கத்து வீட்டுக்கு இவங்களுக்குலாம் நான் கொடுத்தேன். அவங்களும் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நான் சொன்ன மாதிரி அந்த விளக்குல வந்து அந்த குச்சி மாதிரி கட்டுறது இந்த வளையல் மாட்டுறதுக்கு தான். பாருங்க, ரொம்ப அழகா அம்மன் வந்து கை வச்சு அதுல வளையல் போட்ட மாதிரியே இருக்கும். பாவாடையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மஞ்சள் கலர் பாவாடை கட்டியிருக்கேன். என் வீட்லயும் சமயபுரம் மாரியம்மன் மஞ்சள் புடவையில தான் இருப்பாங்க. அதனால மஞ்சள் கலர் பச்சை வளையல் வந்து போடுறது நல்லதுங்கனால பச்சை வளையல் போட்டாச்சு. முதல்ல சமயபுரம் மாரியம்மனுக்கு ஒரு அகல் விளக்கு ஏத்திட்டு, அதுக்கப்புறம் மகாலட்சுமிக்கு உரிய உப்பு தீபம் ஏத்திட்டு, அதுக்கப்புறம் சிவனுக்கு உரிய தீபம் ஏத்திட்டு, அதுக்கப்புறம் என்னோட குத்து விளக்குல வந்து நான் வந்து ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன். சமயபுரத்தால இது பண்ணி 7 முக விளக்குலையும் 7 7 ஜென்மத்துக்கும் ஒன்று நினைக்கிற மனசை கொடு, மறுபிறவி இல்லாத ஒரு நிலையை கொடு அப்படிங்கிறத மட்டும் தான் நான் வேண்டியிருக்கேன். தீர்க்க சுமங்கலி வரத்தை கொடு, இது மட்டும் தான் என்னோட வேண்டுதல். மற்றபடி எல்லாமே அவங்க தர்றது தான். இது வந்தாலும் ஏன் நம்ம கேட்கக்கூடாது, போனாலும் ஏன் போகுது நம்ம நினைக்கக்கூடாது. அவங்க எது தந்தாலும் அது நல்லதுன்னு நினைங்க, நல்லது மட்டும் தான் நமக்கு நடக்கும். அதனால வந்து இன்னைக்கு நம்ம சமயபுரத்தால் நினைச்சு இன்னைக்கு வந்து முதல் நாள் வந்து நான் ஆடி வெள்ளியை தொடங்கியிருக்கேன். சமயபுரத்தால் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து தொட்டில் கட்டி போடும்போது நமக்கு குழந்தை வரம் இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பிறந்த இடமான கண்ணபுரத்தால் அவங்க வந்து 1000 கண்ணுடையில வந்து கண்ணபுரத்துல கண்ணனூர்ல வந்து இருப்பாங்க. அந்த மாதிரி சமயபுரம் வரீங்க அப்படின்னா கண்ணனூருக்கும் போயிட்டு வாங்க. அங்கதான் வந்து அம்மன் வந்து முதல் முதல்ல வந்து இருந்தவங்க. அதனால அங்க முதல்ல நம்ம போகணும். கண்ணனூர் போயிட்டு அங்கேயும் சாமி கும்பிடுங்க. அங்க வந்து சமயபுரம் அளவுக்கு பெருசா கோவில் இல்லாட்டியும் ரொம்ப சின்ன கோவில் தான். ஆனா வந்து நம்ம போகும்போது நல்ல தரிசனம் கிடைக்கும். ரொம்ப குட்டியா இருப்பாங்க அம்மன் அங்க. சமயபுரத்தால் அம்மனை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா செக்க செவேன்னு இருக்கும் முகம். அவங்கள பார்க்கும்போது அந்த மூக்குத்தி ஜொலிக்கிறதும் அந்த கர்ப்ப கிரகத்துல அவங்க இருட்டுக்குள்ள அந்த முகம் பளிச்சிடுறதுன்னு வந்து நம்ம கியூல நிற்கும் போதே நமக்கு தெரியும். அப்படி ஒரு பிரகாசமா இருக்கும். சமயபுரத்தால பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பா வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. சமயபுரம் கோயிலுக்கு வந்திருக்கீங்கன்னாலும் தெரிவிங்க. சமயபுரம் கோயிலுக்கு போகும்போது கண்டிப்பா வந்து கண்ணனூர் மாரியம்மன், கண்ணபுரம் மாரியம்மனையும் போய் பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தூப தீபம் எல்லாமே காமிச்சு நிலைவாசல்ல இருந்து ஆரம்பிச்சு வந்தாச்சு. ரொம்ப வந்து மனமா இருந்துச்சு வீடே. நேத்தே வந்து நான் குலதெய்வ கலச தீர்த்தமும் தெளிச்சிருந்தனால அந்த வீடு வந்து ஒரு ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோட இருந்தது. இப்போ நான் வந்து தீப தூபாரதம்லாம் காமிச்சாச்சு. அதுக்கப்புறம் சமயபுரத்தாளுக்கு ரொம்ப பிடிச்ச சாம்பிராணி வாசம் தான். சமயபுர நாயகியே சாம்பிராணி வாசகியேன்னு ஒரு பாட்டே இருக்கு. அதனால சாம்பிராணி போடுறதுங்கிறது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து நான் இன்னைக்கு வந்து சாம்பிராணி நல்லா வந்து மூலிகை சாம்பிராணிலாம் போட்டு நல்லா வந்து அவங்கள வழிபட்டேன். நானும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மஞ்சள் கலர் புடவை தான் கட்டிருக்கேன். இது வந்து எனக்கு கோவில்ல எங்க அண்ணன் வந்து எனக்காக வாங்கிட்டு வந்தது. கோவிலில் சாமிக்கு சாத்தின புடவை இது. அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து 5-6 வருஷத்துக்கு மேலே இருக்கும் இந்த புடவை வந்து. எப்போ ஆடி மாசம்னாலும் வாரம் வாரம் வெள்ளிக்கிழமைனா இந்த மாதிரி மங்களகரமான கலர்ல தான் வந்து நான் புடவை கட்டுவேன். நார்மலாகவே வெள்ளிக்கிழமை வந்து நான் அந்த கருப்பு இது மாதிரிலாம் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன். ரொம்ப வந்து இப்போ அம்மனுக்கு பிடிச்ச கலராக தான் யூஸ் பண்ணணும்னு நினைப்பேன். அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து மஞ்சள் பச்சை வந்து கட்டியிருக்கேன். அது ரொம்ப நமக்கு அதுவே நமக்கு ட்ரெஸ்ஸு போடுறதே ஒரு பாசிட்டிவாக இருக்கும். ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம ஆடையிலையும் வந்து நம்ம சாமி கும்பிடும் போது நல்லா நீட்டாக தலையெல்லாம் சீவி பூ வச்சு நம்ம வளையல்லாம் கண்ணாடி வளையல் போட்டு நல்லா வந்து நம்ம கிட்ட என்ன நகை இருக்கோ அதை போட்டுக்கிட்டு சந்தோஷமா நீ இது கொடுத்துருக்கமா ரொம்ப நன்றிமா அப்படின்னு நம்ம வேண்டிக்கிட்டு நம்ம செய்யணும். நைட்டிலேயோ இல்லை வந்து பழைய புடவையிலையோ இல்லை வந்து வேற ஏதாவது ஒரு டாப்ஸ்லயோ போட்டு நம்ம செய்யும் போது அந்த பூஜை வந்து நமக்கு வந்து நமக்கே ஒரு திருப்தியா இருக்காது. ஏதோ கடமைக்கு செய்யற மாதிரி தான் இருக்கும். இதே நம்ம செய்யும் போது நமக்கே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். நமக்கு மனசும் ஆத்மார்த்தமா இருக்கும். அதனால பூஜை பண்ற வேலையில மட்டும் புடவை கட்டிடுறது ரொம்ப நல்லது. மற்ற நேரங்கள்ல சுடிதார் போடலாம், தப்பு கிடையாது. பூஜை பண்ணும்போது நமக்கு புடவைங்கிறது நல்லது. ஏன்னா அம்மனுக்கே நம்ம என்ன பண்ணுவோம், புடவை தான் சாத்துவோம். புடவைங்கிறது அம்மனுக்கு ரொம்ப பிடிச்சது. அதே மாதிரி கண்ணாடி வளையலும் ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அதனால கண்ணாடி வளையல் போட்டு நல்லபடியா வந்து பூஜை பண்ணுங்க. பூ வந்து தலையில ஒரு ரோஸாவது வச்சு பூஜை பண்ணுங்க. அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இப்ப வந்து நான் என்னோட வேண்டுதலை வச்சுட்டு அம்மன்ட்ட ரொம்ப நன்றி சொல்லிட்டு இந்த பூஜை நல்லபடியா நிறைவேறதுக்கு ஆசீர்வாதம் வாங்கிட்டு மஞ்சள் குங்குமம் திரும்ப வச்சுக்கிட்டேன். அம்மனோட ஆசி வந்து அந்த ஜோதியிலேயே எனக்கு தெரிஞ்சிச்சு. பாருங்க, முத்து முத்தா அந்த தீபம் வந்து எரியிறது எனக்கு வந்து ரொம்ப இதா இருக்கும். ரொம்ப வந்து வேகமா பிரகாசமா எரியாம அந்த முத்து மாதிரி நிற்கும் என்னோட தீபம். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். மகாலட்சுமி வந்து ரொம்ப சந்தோஷமா வந்து இருக்க மாதிரி எனக்கு தோணுச்சு. மாரியம்மனும் வந்து எங்க வீட்டுக்கு வந்து வாசம் செஞ்சு கூழ் குடிச்சிட்டாங்க. ஏன்னா கூழ் வந்து அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சு. அதுலயே தெரிந்தது நம்ம கூழ் வந்து அம்மன் வந்து ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. வேப்பிலைக்காரிக்கு எப்பவுமே வந்து நம்ம ஆடி மாசம் சாமி புடவை சாத்துறது, வளையல் சாத்துறது, இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. அப்புறம் நம்ம கோமாதா வந்துட்டாங்க. இன்னைக்கு வந்து நினைச்சே பார்க்கல, வந்து நம்ம வீட்டில் வந்து வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு அவங்களும் வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எப்பவும் போகிற வெள்ளிக்கிழமை ராகுகால பூஜைக்காக நம்ம துர்க்கை அம்மன் கோயிலுக்காக போயிட்டோம். இன்னைக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே போயிட்டு சாமி நல்லா கும்பிட்டோம். இன்னைக்கு சந்தன காப்பு அலங்காரம் முதல் ஆடினால பண்ணியிருந்தாங்க. அதனால வந்து நாங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம். என்னுடைய முதல் ஆடி வெள்ளி பூஜை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.